அமெரிக்காவுக்கு கனவோட போன மூணு லட்சம் இந்திய மாணவர்களோட எதிர்காலம் இப்போ ஆபத்துல இருக்கு. ட்ரம்ப் கொண்டு வர போற இந்த புதிய சட்டம் என்ன பண்ண போகுது அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா சொல்ற. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அமெரிக்கா அதிபரா பொறுப்பேற்றதில் இருந்து அமெரிக்காவுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையுடன் செயல்பட்டு வரும் அதிபர் ட்ரம்ப் பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பிச்சுட்டு வராரு. இந்த நிலையில இந்திய மாணவர்களுக்கு அமெரிக்காவுல அதிக வேலைவாய்ப்பு அளித்த விருப்ப நடைமுறை பயிற்சி திட்டத்தை ரத்து செய்யும் மசோதாவை ட்ரம்ப் கொண்டு வந்திருக்காரு. அமெரிக்காவுல இந்திய மாணவர்கள் பெரிய எண்ணிக்கையில படிக்கிறாங்க. கடந்த சில வருஷங்களா இந்தியாவை சேர்ந்த மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு படிக்க போறது அதிகமாகி இருக்கு. குறிப்பா ஸ்டெம் சொல்லப்படக்கூடிய சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத் துறைகள்ல இந்த மாணவர்கள் எஃப் ஒன் விசாவில படிக்கிறாங்க. படிச்சு முடிச்ச பிறகு ஓபிடின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனல் பிராக்டிகல் ட்ரைனிங் அமெரிக்காவுல பன்னிரெண்டு மாசம் முதல் முப்பத்தி ஆறு மாசம் வரைக்கும் வேலை பார்க்கலாம். இந்த ஓபிடி திட்டம் மூலமா பல மாணவர்கள் ஹெச் ஒன் பி விசா பெற்று நீண்ட காலமா அமெரிக்காவுல வேலை செய்கிற வாய்ப்பும் கிடைக்குது. ஆனா இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் இந்த ஓபிடி திட்டத்தை நிறுத்தலாம்னு இல்ல அதுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கலாம்னு பேச்சு போயிட்டு இருக்கு. இது நடந்தா இந்திய மாணவர்களோட எதிர்காலம் பெரிய அளவுல பாதிக்கவும் படலாம். இதனால என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, பாயிண்ட் நம்பர் ஒன், ஓபிடி இருந்தாதான் மாணவர்கள் படிப்பு முடிச்ச உடனேயே அமெரிக்காவுல வேலை தேடி அனுபவத்தை பெற முடியும். இது இல்லை அப்படின்னா படிச்ச உடனேயே நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலை அவங்களுக்கு வரும். இது இந்திய மாணவர்களுக்கு பெரிய பின்னடைவு தான். ஏன் அப்படின்னு கேட்டா பலர் அமெரிக்காவுல வேலை பார்க்கறதுக்காகவே பெரிய கடனை வாங்கி படிக்கிறாங்க. Point number two, H one B visa மூலமா தான் பல இந்திய மாணவர்கள் அமெரிக்காவுல நிரந்தரமா வேலை செய்ய முடியும். ஆனா ட்ரம்ப் நிர்வாகம் இந்த விசாவுக்கு வருடாந்திர உச்சவரம்பு குறைக்கலாம்னு பேசப்படுது. ஏற்கனவே ஹெச் ஒன் பி விசாவுக்கு லாட்டரி முறை தான் இருந்துட்டு இருக்கு. இதுல இந்தியர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு குறைவுதான். இப்போ இன்னும் கட்டுப்பாடுகள் வந்தா மாணவர்கள் வேலை கிடைச்சாலும் விசா கிடைக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பாயிண்ட் நம்பர் த்ரீ, இந்திய மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு பெரிய அளவுல கல்வி கட்டணம் கட்டுறாங்க. ஒரு மாணவர் சராசரியா ஐம்பதாயிரம் டாலர்ல இருந்து ஒரு லட்சம் டாலர் வரைக்கும் செலவு செய்யறாங்க. ஓபிடி இல்லை அப்படின்னா இந்த செலவுக்கு ஈடுகட்ட முடியாம கடன் சுமையோடு இந்தியாவுக்கு திரும்ப வேண்டிய ஒரு நிலையும் வரலாம். பாயிண்ட் நம்பர் ஃபோர், ஓபிடி மற்றும் ஹெச் ஒன் பி விசாக்கள் கிடைக்கிறது கஷ்டம்னா இந்திய மாணவர்கள் கனடா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய போன்ற இடங்களுக்கு படிக்கவோ வேலைக்கோ போகலாம். இது அமெரிக்காவுக்கு திறமையான மாணவர்களை இழக்கிறதுக்கு வழிவகுக்கும். இதுக்கான மாற்று வழிதான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்கள் இப்பவே ஹெச் ஒன் பி விசாவுக்கு மாற்று வழிகளை நீங்க பார்த்தாகணும். உதாரணமா கனடாவோட எக்ஸ்பிரஸ் என்ட்ரி திட்டம் இந்திய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்குது. இங்கிலாந்து, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இந்திய மாணவர்களுக்கு நல்ல கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்குது. இந்த நாடுகளோட விசா கொள்கைகளும் அமெரிக்கா விட தளர்வாதான் இருக்கும்.
இந்தியாவிலையும் டெக், ஐடி, ஆராய்ச்சி துறைகள்ல வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அமெரிக்காவுல வேலை கிடைக்கல அப்படின்னா இந்தியாவுல தங்களோட திறமைகளை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்பவே தங்களோட எதிர்காலத்தை பத்தி தெளிவா திட்டமிடுறது ரொம்பவே அவசியம். ஓபிடி மற்றும் எச் ஒன் பி விசாக்கள் மீதான கட்டுப்பாடுகள் வந்தாலும் இந்திய மாணவர்களோட திறமை உலகம் முழுக்க மதிக்கப்படுது. சரியா திட்டமிடல் இருந்தா எந்த சவாலையும் உங்களால சமாளிக்க முடியும்.